அரிசியின் வரலாறு Rice History in Tamil. ஒன்று. அரிசியின் தோற்றம். அரிசி நெல் மனிதன் வளர்த்த முதன்மையான உணவு பயிர்களில் ஒன்றாகும். ஆய்வுகளின்படி அரிசியின் தோற்றம் சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆசியா மற்றும் சீனா பகுதியில் இருந்துதான் என்று கூறப்படுகிறது. இரண்டு. இந்தியாவில் அரிசி வளர்ச்சி. இந்தியாவில் சிந்து சமவெளி நாகரிகத்திலும் முகேந்திரதாரோ, ஹரப்பா அரிசி பயிராக வளர்க்கப்பட்டதாக ஆதாரங்கள் உள்ளன. வேத காலத்தில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு பிசிஇ நெல் வயல்களுக்கு நீர் வழங்கும் முறைகள் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் அரிசி வளர்ச்சி. சங்க காலத்தில் முந்தைய கிமு முன்னூறு கிபி முன்னூறு நெல் விவசாயம் மிக முக்கியம். நெல்லினம் செழித்து விளங்கும் தமிழகம் என்று சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சோழர்கள், பாண்டியர்கள், சேரர்கள் விவசாயத்திற்கு முக்கியத்துவம் அளித்து ஏரிகள், குடமாடுகள், அணைகள் கட்டியுள்ளனர். சோழர்கள் காவிரி ஆற்றை உபயோகித்து பெரும் நெல் விளைச்சலை அடைந்தனர். பாண்டியர்கள் மதுரை பகுதிகளில் பெரிய ஏரிகள் அமைத்தனர். சேரர்கள் மழைநீர் சேகரித்து நெல் வயல்களுக்கு பயன்படுத்தினர். அரிசியின் பரவல். தமிழர்களின் மூழ்கல பயணம் நாகரிக பரவல் மூலமாக அரிசி இந்தோனேசியா, மலேசியா, இலங்கை, தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கு பரவியது. சீனாவில் தமிழர்கள் நெல் விவசாய முறைகளை கொண்டு சென்றதாகவும் வரலாற்று ஆதாரங்கள் கூறுகின்றன. ஐந்து. பிரித்தானிய காலத்தில் அரிசி. ஆங்கிலேயர்கள் அரிசி விவசாயத்தை வரி செலுத்தும் முறையாக மாற்றினர். பெரிய அணைகள் மேட்டூர், முல்லைப் பெரியாறு, கிருஷ்ணசாகர் கட்டப்பட்டன. ஆறு. நவீன காலத்தில் விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம் உதவியுடன் உயர் விளைச்சலுள்ள அரிசி வகைகள் அறிமுகம் செய்யப்பட்டது. தமிழ்நாடு இந்தியாவின் முக்கிய அரிசி உற்பத்தியாளர் மாநிலங்களில் ஒன்றாக விளங்குகிறது. அரிசி தமிழர்களின் பண்பாட்டில், வாழ்வியல் முறையில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. நேற்று, இன்று, நாளையும் அரிசி தமிழர்களின் அடிப்படை உணவாக தொடரும்.